அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 4. நூலடக்கம். தானென்ற ஞானமதை வெளியதாக தான் சொல்ல வேணுமென்று வசிஷ்டர் கேட்க, ஏனென்ற சித்தர்களும் வசிஷ்டரோடே இஷ்டமுடன் தான் சேர்ந்து ஞானம் தன்னை தேனென்ற அமிர்தம் போல் சொல்ல வேண்டும், திருவருளால் கடைத்தேறச் செய்ய வேண்டும். கோனென்ற வேண்டினதால் வசிஷ்டருக்கே குறிப்பாக ஞானமதை செப்பினேனே. நான் என்பதற்று நீ என்பதற்று தானாகி நின்ற மெய்ப்பொருளை அடையும் மெய் ஞானத்தை வெளிப்படையாக நீங்கள்தான் சொல்ல வேண்டும் என்று வசிஷ்டர் கேட்டார். ஏன், எதற்கு, எவ்வாறு என்று கேள்வி கேட்டு தெளிவடைய வைக்கும் சித்தர்களும் அவரோடே இதை கேட்க விருப்பம் கொண்டு, ஐயா ஸ்ரீ காகபுஜுண்ட மாமுனியே, எங்களுக்கும் தாங்கள் கருணையுடன் ஞான மார்க்கந்தனை அன்புடன் தேனிலும் இனிய அமிர்த மொழிகளால் சொல்ல வேண்டும். தங்கள் குருவருளால் ஈசன் திருவருள் கிடைக்கச் செய்து எங்கள் பிறவி கடைத்தேறச் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். என்னையே கோன் குருவென்று கண்டு வேண்டி கேட்டதனால் நான் அன்புடனே அவர்களுக்கு ஞானம் ஒன்றையே குறிப்பாக வைத்து இந்நூலில் சொல்லி இயற்றியுள்ளேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.